செப்டம்பர் இருபத்தி மூன்று விஜய் மாநாடு நடக்குமா நடக்காதா? இந்த நிமிடம் வரைக்கும், இந்த இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் அதற்கான எந்த அறிவிப்பும் வரல. முக்கியமான ஒரு விஷயம் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, எங்கள் செப்டம்பர் இருபத்தி மூணு நாங்கள் மாநாடு நடத்த போகிறோன்னு விஜய் தரப்பிலிருந்து TVK தரப்பிலிருந்து ஏதாவது ஒரு அறிக்கையோ ஒரு தகவலோ சொன்னாங்களா? இல்லை. அவங்க விழுப்புரம் கா மாவட்ட காவல்துறை அதிகாரியிடம் அனுமதி கேட்டு அந்த விண்ணப்பம் கொடுத்த பொழுது அதில் குறிப்பிட்ட தேதியை தான் வந்து வெளியே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்லவே இல்லை. ஓகே, இதெல்லாம் தாண்டி எண்பத்தஞ்சு ஏக்கர் நில பரப்பில் வந்து இந்த மாதிரியான விழாக்கள்லாம் நடத்த போகிறோம். இருபத்தி ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டது, முப்பத்தி மூணு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. அதையெல்லாம் தாண்டி செப்டம்பர் இருபத்தி மூணு வாய்ப்பே இல்லை ராஜா, அதுதான் உண்மை. அதுக்கு காரணம் என்னன்னா இன்னும் சில தினங்கள் தான், அதனால் நிச்சயம் கிடையவே கிடையாது. சரி, அப்போ தான் எப்போ தான் மாநாடு நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்த போன வீடியோவில் அக்டோபர் முதல் வாரம் இல்லை அக்டோபர் பதினஞ்சு, அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அக்டோபர் மூன்றாம் தேதி thalapathy அறுபத்தி ஒன்பது படத்தினுடைய படப்பிடிப்பு பையனூர் அல்லது திருப்பூர் பகுதியில் நடைபெற உள்ளது. சரி, அப்போது அக்டோபர் கடைசி வாரம் இருக்குமா? அக்டோபர் கடைசி வாரம், அக்டோபர் மிடில்லே பார்த்தீங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடும். அதுவும் இந்த மழைக்காலம் வந்து ரொம்ப அதி தீவிரமாக இருக்கும். எந்த அளவுக்கு வெயில் அடிச்சதோ அந்த மீறிய ஒரு ம மழை வந்து மிக தீவிரமாக இருக்குன்னு வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லியிருக்கிறது. குறிப்பாக அந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூணு மாதம் வந்து சொல்லவே தேவையில்லை. அதுதான் வடகிழக்கு பருவமழை, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதனால் வந்து அக்டோபருக்கும் வாய்ப்பில்லை அப்படின்னா சரி, நவம்பர் டிசம்பர் வாய்ப்பே இல்லை ராஜா. ஜனவரி மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு தை ஒரு சென்டிமெண்ட் வந்து ஒரு தை மாதம் டிவிகேனுடைய மாநாடு நடத்தப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. உண்மையிலே மாநாடு நடந்தே தீருங்க வந்து. அது செப்டம்பர் இருபத்தி மூணு தான் நடந்தாகணும்னா என்ன, மாநாடு நடந்தே தீரும். இதையெல்லாம் மீறி விஜய்க்கு திரும்ப திரும்ப சொல்கிறது என்னன்னா, ஒரு நல்ல அரசியல் ஆலோசகர், ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த அரசியலில் கை தேர்ந்த சில நபர்கள் பக்கத்தில் வச்சுக்கலையோ அவரு அப்படின்ற கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த TVK னுடைய பின்னணியில், விஜயினுடைய பின்னணியில் சில மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் இவர்கள் இருந்தாலும் யாரும் இன்னும் பேர் குறிப்பிடல. இருந்தாலும் வெறும் புஸ்ஸி ஆனந்த் மட்டும் இதுக்கு சரியாக வருவார். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் உண்மையிலே வந்து ஒரு தேனி மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காரு. வந்து சுறு சுறுசுறுப்பாக இருக்கார். நீங்களே கிட்டத்தட்ட இன் நேற்று ஒரு அறிக்கை வந்ததுன்னு நினைக்கிறேன். வந்து மாவட்ட ரீதியாக, நகர ரீதியாக, பகுதி ரீதியாக ஒவ்வொரு பகுதியில் வந்து டிவிகேவனுடைய கட்சி கொடி ஏற்றணும், கொடி கம்பத்தை நடணும் அப்படின்னு அதற்கான பயணத்தில் அவர் கிளம்பிட்டார். ஓகே, அப்போ கன்ஃபார்மாக கிடையாது. இதெல்லாம் மீறி தொடர்ந்து வைக்கப்படுற விமர்சனம்னா டிவிகேவுக்கு ஒரு நல்ல ஒரு அரசியல் ஆலோசகர் வேணும். குறிப்பாக ஒரு மூத்த அமைச்சர், ஒரு மூத்த முன்னாள் அமைச்சர் கண்டிப்பாக தேவைன்னு. அது கூட செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களுடைய பெயர் தொடர்ச்சியாக அடிபட்டு கொண்டிருந்தது. அவரும் எதுக்கும் அதுக்கு மறு மறுப்பு சொல்லலை வந்து. அதே சமயம் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் எங்ககிட்ட தாங்க இருக்கார், எங்ககிட்ட தாங்க இருக்கான்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு. செஞ்சி ராமச்சந்திரன் ஒரு மாவட்ட செயலாளராகவும் ஒரு கட்சியினுடைய மூத்த அமைச்சராகவும் இருந்தவர் வந்து மதிமுகன்னு ஒரு கட்சி உருவாவதற்கு அவருடைய பங்கு பெரிய பங்கு. அதில் வந்து இப்போ மதிமுக இருக்கா இல்லையா, அது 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 பட்ட விமர்சனங்கள்லாம் விடுங்க நீங்கள்.
சரி, ஓகே. எம்ஜிஆருடைய அரசியலுக்கும் ஒரு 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 சில மூத்த அனுபவசாலிகள், அரசியல் அனுபவசாலிகள் ஆரம்பத்திலேருந்தே அவர் கையில் வச்சிருந்தார். நிறைய பேர் இருந்தாங்க எம்ஜிஆர். எம்ஜிஆர் வந்து என்னதான் மக்கள் செல்வாக்கு இருந்தாலும் திரைத்துறை வேற, அரசியல் வேற. இந்த திரைத்துறையில் இருந்து அரசியல் குழு வரும்பொழுது அரசியலில் அனுபவம் வாய்ந்தவர்களை பக்கத்தில் வச்சுக்கணும் தான் எம்ஜிஆருடைய ஒரு பெரிய இதுவாக அது வேலை பக்கத்தில் வச்சுக்கிட்டார். அவர் பரங்கிமலையில் ஜெயிச்சதுலேருந்து முதல்வர் நாற்காலியில் உட்காருவது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல பேர் உண்டு. அதில் குறிப்பாக ஒரு நபர் வந்து ஆர் எம் வீரப்பன். அவர் வந்து எம்ஜிஆர் அவரை பிரிக்கவே முடியாதுங்க. அதுவும் அரசியலில் சினிமாவிலிருந்து தொடங்கிய ஒரு விஷயம் ஆர் எம் வீரப்பன். எம்ஜிஆருடைய நாடக கம்பெனியினுடைய மேனேஜராக இருந்தவர் வந்து ஆர் எம் வி. அப்படியே எம்ஜிஆர் கூட பழக்கமாகறாரு, ஆலோசனைகள் சொல்கிறாரு, இவருடைய ஆலோசனை சரியாக இருக்குது, அப்படியே கூடவே பயணிக்கிறாரு. எம்ஜிஆர் திரைத்துறையில் வந்து மாபெரும் ஒரு கதாநாயகனாக வலம் வருகிறார். எம்ஜிஆருக்கு கதை சூஸ் பண்ணி கொடுக்கறது இவர்ன்ற அளவுக்கு மாறுது. அப்புறமே குறிப்பாக எம்ஜிஆருடைய தாயார் பெயரில் அன்னை சத்யா ஸ்டுடியோ, சத்யா மூவிஸ் அப்படின்னு ஒரு தயாரிப்பு நிறுவனமும் ஒரு தயாரிப்பு ஸ்டுடியோவும் அரங்கமும் உருவாக்குற அளவுக்கு அவர் எம்ஜிஆருடைய மனதில் வந்து இடம் பெறுகிறார். இதில் ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது. காவல்காரன் படத்தினுடைய கதை வந்து ஆரம்பிது. அந்த கதை எம்ஜிஆருக்கு சொல்கிறாரு, ரொம்ப பிடிச்சி போகுது எம்ஜிஆருக்கு, வந்து சூப்பராக இருக்குதுன்றாரு. உடனே படம் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணும்போது இந்த படத்தினுடைய கதாநாயகி ஜெயலலிதாவாக இருந்தால் நல்லா இருக்கும்னு ஆரம்பி சொல்கிறார். ஆனால் அது எம்ஜிஆர் மறுக்கிறாரு, சரோஜாதேவி தான் அதுக்கு கரெக்டாக இருப்பாங்கன்னு. ரெண்டு பேரும் விடாப்புடியாக அந்த இது போயிட்டே இருக்குது. எம்ஜிஆரும் இறங்கி வரல, ஆரம்பியாலும் இறங்கி வரல. ஆனால் கதை நல்லா இருக்குது, படம் பண்ணணும்னு முடிவு பண்ணுறேன். எம்ஜிஆரோட மனசில் கதை நல்லா இருக்குது. சரி, ஆரம்பி ஏதாவது ஒரு வகையில் இறங்கி வருவாருன்னு பார்த்தா இல்லை இல்லை இதுக்கு கதாநாயகி ஜெயலலிதா தான் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கார். பின்னாடி ஜெயலலிதாவுக்கும் ஆரம்பிக்கும் நடந்த ஒரு அந்த சம்பவத்தை நான் சின்னதாக அப்புறமா சொல்கிறேன். சரி, ஓகேன்னு ஒரு முடிவுக்கு வராங்க. பட பூஜை போடலாம், கதாநாயகி யாருன்னு ஃபிக்ஸ் பண்ண வேணாம், முதல்ல பூஜையை போட்டுருவோம், ஒரு நாள் ஷூட்டிங்கை தொடங்கிடுவோம்னாரு. எம்ஜிஆருடைய கொள்கை என்னென்னா, கதாநாயகி இல்லாமல் படப்பிடிப்பு பூஜையை அவர் தொடங்க மாட்டார், வந்து படப்பிடிப்பு நடத்த மாட்டார். ஆனாலும் ஆரம்பிக்காக இறங்கி வராரு. படப்பிடிப்பு நடக்கிறதுக்கு முன்னால் பூஜை நடக்குது. அந்த பூஜையில் சரோஜாதேவி இருக்காங்க. இவருக்கு சுருக்குன்னு ஆகுது ஆரம்பிக்கும். ஆனாலும் வந்து விடலை. மறுபடியும் என்ன பண்ணுறாரு, ஓகே நான் கொண்ட கொள்கையில் கரெக்டாக இருக்கேன், இந்த கதைக்கு இந்த கேரக்டருக்கு பொருத்தமானவங்க ஜெயலலிதா தான் அப்படின்னு அவர் திரும்பவும் சொல்கிறாரு. எம்ஜிஆர் அந்த தேதியை வேற ஒரு பட நிறுவனத்துக்கு கொடுக்குறாரு. ஆரம்பி ரொம்ப கோபமாயிடுறாரு. கோபமாயிட்டு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு. கடிதம் எழுதி ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாரு, எம்ஜிஆர் கிட்ட கொடுத்து அனுப்புறாரு. அந்த கடிதத்தில் ஒன்றும் இல்லை, திரு எம்ஜிஆர் அவர்கள் அவர்களுக்கு கால் ஷீட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கொடுத்து அனுப்புறாரு. எம்ஜிஆர் சம கோபமாயிடுறாரு. வந்து கோபமாயிட்டு இவங்களுக்குள்ள ஒரு பனிப்போர் நடந்துக்கிட்டு இருக்கு. எம்ஜிஆர் அரசியல் இதுக்கிடையில் வந்து திராவிட கழகத்தினுடைய பிரச்சார இதுக்கெல்லாம் போயிட்டு இருக்காரு. ஒரு திராவிட கழகத்தினுடைய பிரச்சார கூட்டத்தில், பெரிய கூட்டம், அந்த கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளும்போது இவர் மனசு கேட்காம ஆரம்பி கூடவே இருக்கார் இல்லைங்களா, அது எப்படியெல்லாம் டிசைன் பண்ணணும், எப்படியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் அந்த கூட்டத்தை கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும். ஒரு மாபெரும் கலைஞன், ஒரு மக்களினுடைய செல்வாக்கு பெற்ற ஒரு நபர் வந்து அவ்வளோ பெரிய கூட்டத்துக்குள்ளே போகிறாருன்னா, நாம் போய் படம் இருக்குது படம் அப்புறமா ரைட்டு, எம்ஜிஆருக்கு நாம தானே உறுதுணையாக இருக்கிறோன்னு சொல்லி அந்த அரசியல் பொதுக்கூட்டத்திற்கு பெருமளவில் உதவி செய்கிறார். எம்ஜிஆருடைய முகமே மாறுது. என்னதான் ஒரு ஈகோ கிளாஷ் அது இதுன்னு இருந்தால் கூட ஆர்எம்இ நம்மளை வந்து இந்த மாதிரி விஷயங்களை விட்டு கொடுக்க மாட்டார். ஏன்னா அந்த ஆர்கனைஸ் பண்ணுறதுல அவ்வளோ பெரிய கெட்டிக்காரர் அவர். அப்போ அதே மேடையில் சொல்கிறார் அவர், காவல்காரன் படத்திற்கு ஆர்எம்இக்கும் எனக்கும் ஒரு சின்ன முரண்பாடு ஏற்பட்டது, அது காலதாமதமாக ஆனதுக்கு நான் தான் காரணம், மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஒரு மன்னிப்பை மே மேடையில் பயங்கரமாக சொல்கிறார். சொல்லி அந்த படம் அப்புறமா வெளியே வருது வெளியே வருது பெரிய ஹிட்டாகுது அந்த படம். இதில் முக்கியமாக எம்ஜிஆருடைய அரசியல் ஆர் எம் வீ எந்த அளவுக்கு பங்கு பெற்றார் அப்படின்போது, எம்ஜிஆர் அவர்களுக்கு உடல்நிலை உடல்நிலை சரியில்லாமல் அமெரிக்க மருத்துவமனையில் இருந்த பொழுது அது வந்து ஒரு பொம்மை, சும்மா எப்போ எம்ஜிஆர் வந்து காலமாயிட்டார், அவரை மாதிரியே ஒரு குளோனிங், அப்புறம் குளோனிங்லாம் கிடையாது, அது மாதிரி செட் பண்ணி வச்சு நாடகம் ஆடுறாங்க. இல்லை எம்ஜிஆர்னு ஒருத்தர் இல்லவே இல்லைங்க, அமெரிக்காவிலே இல்லைங்க. இப்போ மாதிரியான வீடியோ கால், அப்புறமா வந்து ஸ்கைப், அது எவ்வளோ தொழில்நுட்பம் அந்த அப்பெல்லாம் கிடையாது இல்லைங்களா அப்படின்னு எதிர்கட்சிகள் பலமான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்க. ஆர்எம் என்ன பண்ணுறாரு, போகிறார், கிளம்பி போய் எம்ஜிஆரை சந்தித்து ஒரு புகைப்படம் ஒரு வீடியோ எடுக்கணுன்றாரு. ஏன்னா அப்போ வந்து எம்ஜிஆருடைய கெட்டப் என்ன வந்து ஒரு கூலிங் கிளாஸு, தொப்பி, ஒரு செ செவத்த உருவம், ஒரு கையில் வாட்சு, ஃபுல் அண்ட் ஷர்ட்டு, இதெல்லாம் மருத்துவமனையில் எப்படி இருக்கார், அந்த மருத்துவமனை போட்ட ட்ரெஸ்ஸு, ஒரு கண்ணாடி, உதிர்ந்த தலை, வழுக்கு தலையாக இருக்கார். வந்து இது எனக்கு இமேஜுக்கு சரியாக இருக்குமான்னு கேட்குறாரு. இல்லை, இதே இதுல நீங்கள் கொடுங்க, அப்போ தான் மக்களின் மனதில் அனுதாபம் பெற வேண்டும், நீங்கள் மக்களின் மனதில் செல்வாக்கு பெற்றுட்டு பெற்றுட்டீங்க, நீங்கள் அனுதாபம் பெற வேண்டும், இந்த கெட்டப் தான் உங்களுக்கு, தொப்பியெல்லாம் போடாதீங்க, கண்ணாடி மட்டும் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த பெட்டில் உக்காந்த மாதிரி ஒரு ஸ்டில்லு, அப்புறம் ஒரு சின்ன வீடியோ கிளிப்ஸ் இப்படி கையை ரெட்டையில காமிக்கிற மாதிரி. நாங்கள் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு சின்ன வேனில் தெரு தெருவாக கொண்டு வந்து காமிச்சாங்க வந்து இதுதான் எம்ஜிஆர். களத்திற்குள் இறங்காமலே எம்ஜிஆர் மாபெரும் வெற்றி பெற்றார். அதற்கு முக்கிய காரணம் ஆர் எம் வீரப்பன். அப்படி இல்லை, மாற்று கருத்தே கிடையாது கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு தலைவரை, அப்படியாப்பட்ட ஒரு நபரை, அப்படியாப்பட்ட ஒரு அனுபவசாலியை விஜய் ஏன் பக்கத்தில் வைத்துக் கொள்ளக்கூடாது? அதற்கான ஆலோசனை ஏன் அவர் நடத்தக்கூடாது? அது மாதிரி நபரை ஏன் தேடக்கூடாது? ஒரு தேடி அதை மறைச்சு வச்சிருக்காரா என்னன்னு தெரியல. விஜயகாந்தோடைய அரசியல் வாழ்விற்கு மிகப்பெரிய பங்கு வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் உண்டு, எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பாக உண்டு. அவரை கூட ஒரு ஒரு தொலைக்காட்சியில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். நான் வந்து எம்ஜிஆரிடம் பணியாற்றிருக்கேன், விஜயகாந்திடம் பணியாற்றிருக்கேன். ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, எம்ஜிஆர் ஒரு முடிவு எடுத்துட்டார்னா அந்த முடிவிலிருந்து பின்வாங்க மாட்டார். அந்த முடிவு ரைட்டோ தப்போ அந்த முடிவு ஓகே, ஆலோசனை கேட்பார், பண்ணலாம் அப்படின்னா ரைட் அப்படின்னு. விஜயகாந்த் தான் அது மாதிரி ஒரு முடிவு எடுப்பார், எடுத்துட்டு மறுநாள் வந்து அந்த முடிவிலிருந்து பின்வாங்கி விடுவார். இது ஓப்பனான ஒரு விஷயம். அப்போ ஒரு சூசகமாக அந்த பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, எம்ஜிஆர் வந்து அவருடைய மனைவி வி என் ஜானகியை அரசியல் மேடையில் ஏற்றியது கிடையாது அவருக்கு உயிரோடு இருக்கும் பொழுது. அப்படி இங்கே வந்து அப்படியே வேற மாதிரி பிரேமலதா தான் அதனுடைய பின்னணியில் இருக்கிறாருன்ற மாதிரி சூசகமாக சொல்கிறார். இதெல்லாம் மீறி நான் விஜயகாந்துக்கு மிகப்பெரிய அட்வைஸ் ஒன்று கொடுத்தேன். என்னென்னா, சட்டசபையில் ஜெயலலிதாவை எதிர்த்து பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொன்னேன். ஆனால் என் பேச்சை மீறி உணர்ச்சி வசப்பட்டு அந்த நேரத்தில் கொந்தளித்து அவர் பேசி நாக்கை துருத்தி கடித்தது ஒரு பெரிய அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தியது. அது காரணம் என்னன்னா, அப்படி பேசாமல் இருந்தால் அடுத்த சில மாதங்களில் அல்லது எதிர்காலத்தில் அதிமுகவுடன் தேமுதிக ஒரு கூட்டணி அமைப்பதற்கான ஒரு யூகம் அமைக்கப்பட்டிருந்தது, ஒரு பேச்சுவார்த்தை இருந்தது. அதை எல்லாத்தையும் போட்டு பானை உடைக்கிற மாதிரி நொறுக்கிட்டாரு. நான் சொல்லி கேட்கல, இவ்வளவுதான் வித்தியாசம். ஆனால் களப்பணியாற்றுவதில், மக்களை சந்திப்பதில் எம்ஜிஆருக்கு நிகரானவர் வந்து விஜயகாந்த். அதில் மாற்று கருத்தே இல்லைன்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்றார். அதுவும் மக்களை சந்திக்கணும்னா அதில் சலிப்பே காட்ட மாட்டார். நான் அப்படியே எம்ஜிஆரை தான் இந்த இடத்துல பார்க்குறேன். சில சமயம் வந்து நான் சில தலைவர்கள்லாம் பேர் சொல்ல விரும்பல, மக்களை சந்திக்கணும் அப்படின்னு ஒரு சலிப்பாயிடும், அட போங்க அப்படின்பாங்க. ஆனால் விஜயகாந்த் உற்சாகமாயிடுவார். வந்து எங்கண்ணா எங்கண்ணா எங்கே போகலாண்ணே, திருவள்ளூர் போகலாமா, இல்லை இது போகலாமா, அது போகலாமா, இங்கே இறங்கலாமா, அங்கே இறங்கலாமா, இந்த கழனிக்காட்டில் இது பண்ணலாமா, ஆர்வமாயிடுவார். மக்களுடைய பிரச்சனையை கேட்பார். உங்களெல்லாம் நான் ஒருத்தன் அப்படின்ட்டு போய் கொண்டு போய் சேர்ப்பார். அந்த இடத்தில் எம்ஜிஆருக்கு நிகரான ஒரு மனிதனாக பார்க்குறேன். அதே போல் சலிக்கவே மாட்டார். வந்து ஒரு ஒரு பிரச்சாரம் இருக்கும், அப்புறம் ஒரு பொதுக்கூட்டம் இருக்கும், ஒரு ரெண்டு மணி நேரம் தான் தூங்கணும், விடியற்காலம் எழுந்துப்பார், மறுபடியும் ஒரு கூட்டத்தில் கலந்துப்பார். ஒரு இது எல்லாம் ஒரு தலைவருக்கு தேவை. இது இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த முடிவெடுப்பதில், அப்புறமா வந்து கோவப்படாமல் இருப்பதில், மீடியா முன்னாடி சந்திப்பதில் கொஞ்சம் இதுவாக இருந்திருந்தால் இன்று விஜயகாந்த் ஒரு பெரிய லெவலில் இருந்திருப்பார். ஒரு பலமான எதிர்கட்சியாகவோ இல்லது வந்து ஒரு முதலமைச்சராகவோ இல்லை முன்னாள் முதலமைச்சராகவோ நிச்சயம் இருந்திருப்பார். அந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் அந்த வீடியோவில் சொல்லியிருக்காரு. இப்போ விஜய் விஷயத்துக்கு வரும்பொழுது விஜய்க்கு அப்படியாப்பட்ட ஒரு நபராக தேவை. அது செஞ்சி ராமச்சந்திரனோ வேற யாரோ அல்லது வந்து நிச்சயமாக விஜயோடைய கட்சி ஆரம்பித்து இப்போ அந்த கொடி அறிமுகத்துக்கு பிறகு பல கட்சிகளிலிருந்து அமைச்சர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் இந்த TVKவில் இணைவதற்காக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், கேட்டு வருகிறார்கள். இருங்க, ரைட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். இதெல்லாம் மீறி திரும்ப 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 சொல்கிறது என்னென்னா, ஓகே, விஜய் எப்பொழுது வந்து பத்திரிகையாளரை சந்திக்க போகிறார், அரசியல் ரீதியாக எப்பொழுது மக்களை சந்திக்க போகிறார், எப்போது அவர் மக்களோடு மக்களாக தெருவில் இறங்கி நான் உங்களுக்கு இங்கே இருக்குங்க, நான் இருக்கேன் அப்படின்ட்டு சொல்ல போகிறார் என்று தெரியவில்லை. ஏன்னால் thalapathy அறுபத்தி ஒன்பது படம் ஷூட்டிங் அக்டோபரில் ஆரம்பித்து அடுத்த வருஷம் அக்டோபரில் முடியுது. இந்த இடைப்பட்ட காலத்தில் படமும் அரசியலையும் அவர் எப்படி கையாளப் போகிறார் என்பது தெரியாத ஒரு விஷயம். ஆனால் TVK Maanadu நடந்தே தீரும். செப்டம்பர் இருபத்தி மூன்று அல்ல, அது ஜனவரியில் அந்த மாநாடு. அந்த மாநாட்டுக்கு பிறகு விஜயோடைய செயல்பாடு எப்படி இருக்குது, உண்மையிலேயே அவர் பின்புலத்தில் அல்லது வந்து அவருக்கு ஆலோசனையாக ஒரு பெரும் தலையை தன்னுடன் வைத்துக் கொள்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.